சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான பணியை அஇஅதிமுக தொடங்கிருச்சா?
தொடங்கிட்டுதே. இப்போ நாடாளுமன்ற ஒவ்வொரு நாடாளுமன்றம் அழைச்சி பேசுகின்ற பொழுதே அந்த பணி துவங்கின மாதிரி தானே அர்த்தம். எதிர் வருகின்ற உள்ளாட்சி தேர்தல், அதற்கு அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலை நாம் எவ்வாறு பணியாற்ற வேண்டும், அதை நம்முடைய அங்கு வந்திருக்கின்ற கழக நிர்வாகிகளிடம் நாங்கள் தெரிந்து கொண்டோம். அதுபோல தலைமை சில விளக்கங்களை கொடுத்துக்கின்றது. எப்படியெல்லாம் மக்களை சந்திப்பது, எப்படியெல்லாம் வாக்கு ஏற்பது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் போடப்பட்ட திட்டங்கள் முழுமையாக மக்களுக்கு கொண்டு சென்று விளக்கப்பட வேண்டும். இந்த கடந்த அந்த மூன்று ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஏற்பட்ட அவலங்கள், மக்கள் விரோத செயல்கள், இன்றைக்கு மின்கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, வீட்டு வரி உயர்வு, கடை வரி உயர்வு, குடிநீர் வரி உயர்வு, போதாத குப்பை வரியும் போட்டாங்க. இதையெல்லாம் மக்களிடத்தில் எடுத்து சொல்ல வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம். அதோட கள்ளச்சாராயம் மரணங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராய மரணம் கள்ளக்குறிச்சி நடந்திருக்குது. இதற்கு பிறகாவது இந்த அரசு உரிய நடவடிக்கை எடுக்குன்னு சொன்னா, இந்த கள்ளச்சாராயத்தை தடுத்து நிறுத்திருக்கணும்னு ஆக்கப்பூர்வமான பணி செய்தோன்னு சொன்னா அதுவும் இல்லை. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முந்தி விழுப்புரத்தில் ஒரு ஆறு பேர் நினைக்கிறேன் கள்ளச்சாராயம் பருகி இன்னைக்கு மருத்துவமனையில் போய் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருக்காங்க. அப்படின்னா இந்த அரசனுடைய மெத்தனம், திறமையற்ற அரசாங்கம் நடந்துகிட்டு இருக்குது. இன்னைக்கு அவங்க அறிக்கை விடுறாங்க, அந்த அறிக்கையோட நின்று போயிருது. ஆனா செயல்ல எதுவுமே காட்டல.